எல்லாத்தையும் நம்பினாங்களே. ஏன்னா அவர் மேடையில் பேசின பேச்சு அப்படி, மேடையில் பேசின பேச்சு. ஆனா இன்றைக்கு நடக்கிறத பார்த்தா எல்லாருமே ஏன் இதுக்கு போட்டு போட்ட வந்த கட்டத்துல கிடக்கு. முனிசிபல் எங்களை சுருக்க நேக்கு வந்தா இவ்வளவு பேரும் போய் பண்ண கடல்ல குதிக்கிறாங்கிற நிலைமையா இருக்கும்.
Anura வந்து சொன்னது இலங்கை ஒரு கிளீனாக்க சொல்லி ஒழிய, ஆனா இல்ல இங்க யாழ்ப்பாண மாநகர சபை வந்து அதை வந்து பத்தாக்கி
வர போறதுக்கு முதல் மாங்காய் அழகாத்தான் இருந்தது, ஒட்டினாத்தான் தான் தெரியும் சூத்தே இருக்கண்டு.
சாட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் புடுங்குறாங்க.
எங்களை பழக்கடையை கிளீன் பண்ண வரையினோம், கிளீன் சிறலாங்கன்னு சொல்லி பழக்கடையை சுருக்க வரையினோம்.
குரல் கொடுத்தால் அவங்க என்ன நாளைக்கு எங்களுக்கு எதிராக சட்டம் எடுப்பாங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தில் பஸ்தரிப்பு இடத்துக்கு பின்புறம், அதாவது அந்த பஸ்தரிப்பு இடத்துக்கு பின்புறத்தில் உள்ள கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலுக்கு முன்பாக பாருங்க தொடர்ச்சியான பழக்கடை இருக்கு. இந்த பழக்கடையில தான் ஒரு சிறிய ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெறுது. அதை பாருங்க, கடையடைப்பு போராட்டம் வந்து யாழ் மாநகர சபையின் அடாவடித்தனத்தால் வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடும் வியாபாரிகள். இது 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 சம்பந்தமான ஒரு கடையடைப்பு போராட்டம் தான் இடம்பெறுது. அதோட இது ஒரு அமைதியான போராட்டம் தான். நம்ம இது என்ன காரணத்தால் இந்த கடையை தூக்க சொன்னவங்க, இப்படியான விடயங்களை தான் இந்த காணொலியோட பார்க்க போறோம். நிறைய விடயங்களை அவங்க அநுர அரசாங்கங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. பாருங்க, வாழ்வாதாரம் அளிப்பதாக நாம் விரும்பிய மாற்றம், எமக்கும் குடும்பங்கள் பிள்ளைகள் இருக்கின்றன, எம்மையும் வாழ விடந்து நிறைய விடயங்களை அனுர அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிற கூடிய மாதிரி தான் இந்த போராட்டம் இடம்பெறுது. அதோட அவங்கள்ட்ட என்ன விஷயம், இது ஏன் இப்படி நடக்குது, எல்லா விடயத்தையும் நாங்கள் கதைச்சு தெரிஞ்சு கொள்ள போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க யாழ்ப்பாண நகரத்துல பழக்கடை வச்சுக்கிறோம். நாங்க இன்றைக்கு குறைஞ்சது ஒரு 25 வருஷத்துக்கிட்ட இந்த நகரத்திலே பழக்கடை அப்பிள் கடையை வச்சு வாழ்வாதாரத்துக்காக வாழ்ற ஆக்கள்லாம் இதில் நிற்கிறோம். எல்லாருமே ஒரு 31 அப்பிள் கடை இருக்குது. 31 அப்பிள் கடையிலையும் குறைஞ்ச ஒரு 100 இளைஞர்கள்கிட்ட இதை நம்பி வாழ்வாரத்தை, இந்த கடையை நம்பி வாழ்வாரத்தை இருக்கிறோம். என்னென்னு சொன்னா கிளீன் srilankaன்னு சொல்லி போன திங்கட்கிழமை கௌரவ ஆளுநர் கௌரவ ஆணையாளர் எல்லாரும் வந்துச்சுன்னா முன்னால ஒதுக்கி தர சொல்லி நாங்க முந்தின நாளே ஒதுக்கிட்டோம். இந்த வாரக்கிழமை ஒரு கிழமைக்கு மேலால வெட்ட சொல்லிச்சிடும், ஒரு கிழமைக்கு நாங்கள் வெட்டிடுவோம். வார ஞாயிற்றுக்கிழமை வெட்டிடுவோம். கிழமை நாளில் வெட்ட இல்லாத மக்கள் இந்த போக்குவரத்து கிடைஞ்சால் அப்போ ஞாயிற்றுக்கிழமை வெட்டுவோம் இருந்தேன். நேற்று வந்துச்சுன்னா பெயிண்டினோட காரணம் என்னன்னு கேட்டால் 6 அடி கடையெல்லாம் இருக்காம், ஒவ்வொரு அடி குறைக்க போயிடும், அகலத்தை குறைக்க போயிடுமா. அகலத்தை குறைச்சி 5 அடி, 5 அடியில என்னன்னு நாங்கள் வியாபாரம் செய்யறது. அப்போ அது சம்பந்தமா நேற்று அவையோட நாங்க விஷயத்தை சொன்னோம். நாங்க அப்படி அளக்க விட மாட்டோம், நாங்க சாத்விக போராட்டம் ஒன்று செய்ய போறோம்னு சொல்லி தான் சாத்விக போராட்டம் ஈடுபட்டுக்கிறோம். இந்த நாங்க 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு வீதியல்ல வியாபாரம் செய்த எங்களை மாநகர சபை ஒதுக்கி கொண்டு வீதியல்ல அப்படி செய்யலாதன்னு சொல்லி ஒதுக்கி கொண்டு விட்டவ. அப்புறம் கோர்ட்ல பாரப்படுத்தின எல்லாரும் கோர்ட்ல பாரப்படுத்த அப்ப இருந்த கௌரவ நீதிமன்ற நீதவான் அவர்கள் இந்த இளைஞர்கள் வாழ்வாதாரத்தை கருத்து கொண்டு இவர்களுக்கு உரிய இடத்தை தெரிவு செய்து இடத்தை கொடுங்கன்னு சொல்லி சொன்னது. அப்ப மாநகர சபையில் இருந்தது கௌரவ யோகேஸ்வரி பத்மராஜ் அம்மா. அவ வந்து பார்வையிட்டு அப்ப அந்த நேரம் அமைச்சரா டக்ளஸ் வந்த ஐயா இருந்தா எல்லாரும் பார்வையிட்டு நாங்க இருக்கிற இந்த பழக்கடை இருக்கிற ஏரியா சிடிபிக்குரிய ஏரியா, சிடிபி சேர்மனோட கொழும்புல கதைச்சு எல்லாருமே வந்து அளந்துதான் அவைக்குள்ள ஒப்பந்தம் முனிசிபாலுக்கும் சிடிபிக்கு ஒப்பந்தம் செய்துதான் இந்த பழக்கடை எங்களை தந்தவன். எங்களை தரைக்கு ஒரு கடைக்கு 3000 வாடகை எடுத்தவன். இன்றைக்கு 7000 வச்சுட்டு அடிக்கிறோம். இந்த மாதம் சொல்லிட்டு போயிருக்கணும், வார மாதம் 300 ரூபா கூடுமண்டு. 300 ரூபா இல்லை 3000 என்றாலும் நாங்கள் கூட்டி கொடுப்போம். ஏன்னா நாங்கள் கொடுக்குற வரி எங்கட நகரத்துக்கு தான் திருப்பி அபிவிருத்தியா வரப்போகுது. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இப்ப எங்களுக்கு இதுல நாங்க செய்யறதுக்கு முக்கிய காரணம் 6 அடி அகலமா இருக்கிற எங்களை கடைகள் 31 கடையும் 200 அடிக்குள்ளதான் கொள்வனவுல இருக்குது. இன்றைக்கு 5 அடியாக்க நிக்கிறோம். ஒவ்வொரு அடி குறைச்சு 31 கடைக்கு 31 ஒரு அடியை குறைச்சு இந்த மாநகர சபை அந்த 31 அடியையும் யாருக்கு கொடுக்க போயிடும்? புதுசா ஏதாவது கடைகள் வரப்போதா என்ற காரணத்தோட இந்த 5 அடி எங்களுக்கு 6 அடி கடையை வியாபாரம் செய்யறது காரணம் காணாது. காரணம் என்னன்னா வீதியெல்லாம் இப்ப 20 அடி 15 அடி என்று சொல்லி புது புது பல கடைகள் உருவாகிட்டு யாழ் மாநகர சபை ஏரியாக்குள்ள எங்களுக்கு இந்த கடையை தரைக்குள்ளேயே மாநகர சபை சொல்லப்பட்டது உங்களோட டவுன் கடையில இருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள எந்த விதமான பழக்கடையும் தெருவில் நீ போடலான்ற ஒரு சட்டத்தை கொண்டு தான் எங்களுக்கு கடை தந்தவன். இன்றைக்கு ஒவ்வொரு ஏரியால ஒரு சந்தியிலையும் பழக்கடைகள் வந்ததால எல்லா யாழ் நகரத்தை ஒருங்கிணைக்கிற முழு சந்தியிலையும் பழக்கடை வந்ததால டவுனுக்குள்ள பழக்கடையை நாடி வர்ற மக்கள் குறைஞ்சிட்டு வாழ்வாரம் உள்ளதை பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த கொரோனால கூட எத்தனையோ வருஷ கணக்கா இங்க வாழ்வாரம் இல்லாத எல்லாம் பூட்டி போட்டு கடை இருந்தவ. அன்று பூட்டி இருந்தா கூட நாங்க மாநகரக்கூடிய வாடகை என்ன விதப்பட்டும் கட்டித்தான் வந்தாங்க. இது வரைக்கும் மாநகரத்துக்கு ஒரு நாள் பார்த்து வாடகை கட்டா, ஒரு மாசம் பார்த்து வாடகை கட்டையில அரியஸ் இருக்குன்னு சொல்லி யாருமே மாநகர சபையில சொல்ல இயலாது. எங்கட பழக்கடையை கிளீன் பண்ண வரையினோம், கிளீன் சிறலாங்கன்னு சொல்லி பழக்கடையை சுருக்க வரையினோம். இந்த மாநகர சபை இந்த இலங்கை போக்குவரத்து சபையில இருந்து வர்ற மழை காலம் ஒரு மணித்தியாலும் தண்ணி பெஞ்சா போக்குவரத்துல இருந்து வர்ற தண்ணி இந்த வடிகால் அடி உயரத்துல இருக்கு. அங்க போக்குவரத்து சபையில இருந்து வர்ற கால் ஒரு மூன்று அடி பதவியில இருக்குது. இந்த ரோட்டு அரை அடியில இருக்குது. வர்ற தண்ணி முழுக்க அதுலயே நிற்கும், நின்று போட்டு அங்க புல்லாயின தான் இங்க தண்ணி மேவி பாயும். இது எத்தனையோ முறை மாநகர சபையில இருந்து எல்லாருக்கும் சொல்லி போட்டோம். வந்து பாப்பினோம், அப்படியே போயினோம். ஒரு 2 மணித்தியாலும் காணும் ஓக்கொண்ட கொண்டு இதை உடைச்சி போட்டு போக்க வச்சுட்டு மண்ணை மேலால போட்டு விட. அதை விட நகரத்துல மதிய நேரத்துல வந்து 9 மணில இருந்து 12 மணி மட்டும் வந்து மலசல கூடம் இதால அள்ளினோம். இது கழிவகற்ற வாகனத்துல அள்ளினோம். அந்த அரை மணித்தியாலும் வாகனம் நின்று அள்ளிக்குள்ள டவுனுக்கு சிடிபிக்கு அள்ளிவினோம், நியூ மார்க்கெட் டாய்லெட்டுக்கு அள்ளிவினோம், அங்கால அள்ளிவினோம், மார்க்கெட் டாய்லெட் எல்லாம் அரை மணித்தியாலும் சுற்று வட்டாரம் ஒரு 500 மீட்டருக்கு வாடகை என்று சொன்னா அப்படி வாடகை அடிக்கும். நோயாளர்ல இருந்து கர்ப்பிணி தாய்மார்ல இருந்து முழு பேரும் பஸ் ஸ்டாண்டு கூட மூக்க போத்தி கொண்டு தான் இருப்பினோம். குழந்தைகள் மூக்க போத்தி என்ன அதுகளுக்கு என்ன வணக்கம் தெரியாது. அந்த நோய் எங்க குழந்தையெல்லாம் பாதிக்கும். அதை இரவு நேரம் எடுக்க சொல்லி எத்தனை முறை சொல்லி போட்டோம். 92 கொரோனாக்கு முதல் இரவு நேரம் தான் அந்த மழை மல்லினவன். இப்ப கொரோனாக்கு பிறகு பகல் அல்ல வலிக்கிட்டு அப்படியே பகல் பழக்கமா போயிட்டு எத்தனையோ முறை அதிகாரிகளுக்கு நாங்கள் மகாஜனம் கொடுத்தோம். ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. இந்த வடிகாலுக்கு மேலே இருக்கிற கேனுகளை பாருங்க, போய் வடிகால் கேன் ஒரு பிளாட்டு போட்டுக்கினா ஒன்று ரெண்டு பிளாட் இல்லை உடஞ்சும் கிடக்குது. அந்த பிளாட்டுகள் கூட மாற்ற மாநகர சபையால் இயலாது. ஆனால் சும்மா இருக்க வியாபாரிகளை வந்து நசுக்கினோம். அந்த பிளாட்டில் சொன்ன வாடிக்கை 3 நாளை முதல் ஒரு கஞ்சதி ஆள் வெள்ளப்பிரம்போட போய் அவற்றை நினைப்பு என்ன, பிளாட் இருந்தால் தொங்கல் மட்டும் பிளாட் இருக்க வேண்டாம், அப்படியே நடந்து போனது. தவறி அந்த கேனுக்கு விழுந்தோம். நாங்கள் அப்போ ஓடிப்ப தூக்கி விட்டுனாங்க. அப்படி எவ்வளவு சம்பவம் கிளீன் பண்ண வேண்டிய தேவைகள் எவ்வளவு இருக்குது. எங்களோட வாழ்வாரத்தை வந்து ஒரு அடி கிளீன் பண்ண முனிசிபல் நினைக்குது. அப்படி முனிசிபல் மேற்கொண்டு வருமா இருந்தால் முந்தின நாள் கூட உங்களுக்கு தெரியும், பட்டம் அளித்தோர் பட்டதாரி வேலை இல்லையென்று சூசைட் பண்ணினார். முனிசிபல் எங்களை சுருக்க நினைக்க வேண்டாம், இவ்வளவு பேரும் போய் பண்ண கடல்ல குதிக்கிறாங்கிற நிலைமையா இருக்கும்.
இப்ப இருக்கிற Anura அரசாங்கம் இருக்குதானே, இப்ப இருக்கிற Anura அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் தான் எல்லாருடைய பார்வையில. அப்ப இப்ப நடக்கிற விஷயத்தை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல வர போறதுக்கு முதல் மாங்காய் அழகாத்தான் இருந்தது, ஒட்டினாத்தான் தான் தெரியும் சூத்தா இருக்கண்டு. வரப்போக முதல் எல்லாருமே நாங்க கூட நல்லா தான் நம்பினாங்களே. ஏன்னா அவர் மேடையில் பேசின பேச்சு அப்படி, மேடையில் பேசின பேச்சு. ஆனா இன்றைக்கு நடக்கிறத பார்த்தா எல்லாருமே ஏன் இதுக்கு போட்டு போட்ட வேண்டிய கட்டத்துல கிடக்கு. காரணம் என்ன சொல்லுங்க, நாட்டுல கிளீன் பண்ண வேண்டிய முதலாவது போத வஸ்து. இந்த போத வஸ்தை கிளீன் பண்ணினாலே எத்தனை குடும்பம் நல்லா வாழும், எத்தனை இளைஞர்கள் எதிர்காலம் நல்லா சிறக்கும். அப்படி இருக்க ஒவ்வொரு வியாபாரிகள் இந்த பார்க்க மாட்டீங்க, நியூ மார்க்கெட்டுக்கு போய் முழு கடையை முள்ளு கடைண்டா அவங்களுக்கு போல நம்பி இந்த வழியில சோ போட்டாதான் அவங்களுக்கு வியாபாரம். உள்ளு கடைத்தா கடையை ஃபுல்லாயிரும். யாரும் சனம் உள்ளுக்கு போய் வியாபாரம் செய்யறது அந்த மாதிரி ஒரு கட்டத்துல போகுது. எல்லாம் போட்டு எல்லாருமே இப்ப யோசிக்கணும், ஏமாற்றப்பட்டவன்.
அப்ப இனி வர்ற உள்ளூராட்சி தேர்தல் இருக்குதானே, இப்ப அது உங்களோட பார்வையில இப்ப என்ன கட்டம்? Anura அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்காதா?
ஏமாற்றப்பட்ட நாங்கள் மீண்டும் அதே பாதைக்கு போக நினைக்க மாட்டோம்னா நாங்க நினைக்கிறோம்.
முடியும். 10க்கு 10 கடை யாழ் மாநகர சபை வந்து நாங்கள் உள்ள கடை வச்சிருக்கோம். கடை வாடகை கட்டுறோம். கடை முனிசிபாலிட்டி மாதம் மாதம் இப்ப 4000 ரூபா அந்த வாடகை இப்ப 8000 ரூபா ஆகி இப்ப 12,500 ரூபா ஆகி அதோட அரசாங்கத்துல 18 வீத வரியாகி 25,000 ரூபா கவர்மெண்ட்டுக்கு இந்த பில்டிங்குக்கு நாங்கள் காசு கட்டுறோம். 10க்கு 10 கடை, 10க்கு 10 கடையில பொருளை உள்ள வச்சு என்னன்னு நாங்கள் வியாபாரம் செய்யறது. என்னன்னு சார், ஒரு பொருளை நாங்கள் காட்சிப்படுத்தினா தான் மக்கள் அதை பார்த்து வேண்டுவாங்க. Anura வந்து சொன்னது இலங்கை ஒரு கிளீனாக்க சொல்லி ஒழிய, ஆனா இல்லை இங்க யாழ்ப்பாண மாநகர சபை வந்து அதை வந்து பத்தாக்கி, அதை வந்து இதுதான் சாட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் புடுங்குறாங்க. நாங்க என்னென்ன வியாபாரம் செய்யுது? இப்ப இந்த நாட்டுல மேல பஜாருக்கு உள்ள வந்து பாருங்க, சனமே வருது இல்ல. நடமாடுற இடத்துல சாமான் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, என்ன பஸ் ஓடுது, அதுக்குள்ள ஆட்களே நடமாட்டம் இல்லாம இருக்கு.
நாங்கள் கடை வாடகை மாநகர சபை கட்டுறதா, கடை ஓனரு கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, வேலை செய்யறாங்களுக்கு சம்பளம் கட்டுறதா? இப்போ ஒரு நாள் சராசரி ஒரு நாள் சாப்பாட்டுக்கே 3000 3500 ரூபா தேவைப்படும். நாங்கள் இந்த மாநகர சபைக்கு குரல் கொடுத்தால் அவங்க என்ன நாளைக்கு எங்களுக்கு எதிராக சட்டம் எடுப்பாங்க. அந்த பயத்துல ஒருத்தரும் கதைக்கிறதும் இல்லை, ஒன்று செய்யறதும் இல்லையண்ணா. நேற்று வந்து சொல்லிச்சுன்னா கடை வாசல் 10க்கு 10 கடை வாசலுக்கு 2 அடி முந்தி தந்தவ இப்ப அது கூடி இல்லையா?
எங்க நீமாக்கடை கடை வச்சிருக்கோம்.
நீமாட்டுக்கு இல்ல கடையண்டா முந்தி 2 அடி தந்தவ இப்ப அந்த 2 அடிக்கு முள்ளே வைக்க கூடாண்டா. நாங்கள் அலுமாரியை கொண்டு வந்து கடைக்குள்ள வச்சு கடை பூட்டின மாதிரி தான். இந்த கிளீனு சொல்லி எங்களுக்கு வர்த்தகரை கிளீனாக்கினா இந்த மாநகர சபை அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏண்டா வியாபாரம் இல்லையண்ணா, கடையில வியாபாரம் துப்புரவா இல்ல, சனமும் பெறத்தில்லை, வெளியால ஒரு அளவுக்கு என்னவோ நடக்குது. ஆனா நாங்கள் பயாருக்குள்ள உள்ள இருக்கு, நாங்கள் வியாபாரம் செய்யறோண்டா சாமான விலை அடி மட்டமான விலைக்கு கொடுக்குறோம். முடிகிற விலைக்கு கூடி நாங்கள் சில சாமான்களை கொடுக்க வேண்டியிருக்கு. ஏண்டா போனா வராது, வியாபாரம் ஒன்று நடந்தா ஆக்கள் வந்துச்சு நம்ம சொன்னா போனா வராது. அப்ப எங்களுக்கு காசு பணம் தேவை, பேங்களுக்கு போட வேண்டியிருக்கு. அப்ப அதுதான் நிலைமை. இந்த மாநகர சபை வந்து இந்த செயற்பாடுகளை கொஞ்சம் குறைக்க வேணும், பக்தருக்கு ஒத்துழைக்கணும். என்ன பக்தருக்கு அள்ளி குமியுதா கோடிக்கணக்கிலமா 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் செய்யறோம் ஒரு நாளைக்கு 10,000 15,000 ரூபாய் கூடி நடக்க இல்லாம இருக்கு. அப்ப இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கணும்.
கொடுத்த அந்த நேரத்துல லோகேஸ்வரி பத்மராஜா அம்மா தான் முதல்வராக இருக்கிறார். அப்ப
எப்படி காய்ச்சா அடுத்த சொல்லியப்பா.